அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்கணி போடையா.
என்ன சொன்னாலும் அதை செஞ்சு வந்தோமே, ஒரு பச்சை துண்டால கரை சுத்தம் செய்வோமே. திட்டம் கொடுத்தமே, தொத்து நோய தடுத்தமே, உங்க நலனுக்கே எங்க மூச்ச கொடுப்போமே. போத உலகத்தில் நல்ல பாதை கொடுப்போமே, கல்வி வழியில சீறி நடப்போமே. எடப்பாடி இடம் தேடி வரப்போது.
அருமையான ஒரு வரவேற்பு வந்து கொண்டிருக்கும் நமது வார்டு உறுப்பினர் ரேகா செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து மன்னர்களுக்கும் கழக தலைவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வெறும் வார்த்தைகளால் மட்டும் நன்றி சொல்ல முடியாது. நிச்சயமாக நமது காந்திநகர் பகுதி மக்களும் நமது சத்யாநகர் பகுதி மக்களும் என்றென்றும் கழகத்திற்காக உங்களுடைய அர்ப்பணிப்பையும் அன்பையும் எப்போதும் தந்து கொண்டிருக்கிறீர்கள். அருமை சகோதரர் ரேகா செல்வராஜ் அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் சால்வை அளிக்கிறார். அற்புதமான ஒரு வரவேற்பை தந்து கொண்டிருக்கும் அருமை சகோதரர் இந்த வார்டு உறுப்பினர் ரேகா செல்வராஜ் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக
நம்முடைய கோவிலம்பாக்கம் பகுதியில் மணிமாறன் அவர்கள் ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஊராட்சியில் நம்முடைய செல்வமன்னன் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் ஏற்பாட்டின் பேரில் நடைபெறுகின்ற பிரச்சாரத்துல ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போல அவ்வளோ எழுச்சியுடன் இத்தனை மகளிர் இத்தனை பேர் வந்து எங்களை எல்லாம் ஆசீர்வதித்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண்ண நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏன்னா இது வந்து வெறும் வேட்பாளர் வந்து பார்க்குற விதத்துல இல்லாம இது ஆசீர்வாதம். உங்களோட ஒட்டுமொத்த ஆசீர்வாதத்துடன் நம்ம வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் இணைஞ்சு நம்மளோட ஊராட்சி தலைவர் எல்லாருமே இணைஞ்சு கண்டிப்பாக நம்முடைய பகுதிக்கு தேவையான அனைத்து வளர்ச்சி திட்டங்களும் செய்கின்ற வகையில நம்முடைய ஒட்டுமொத்த செயல்பாடு இருக்கும். அதுக்கு உறுதுணையாக கண்டிப்பாக இருப்போம். உங்க வீட்டு பையன் என்ற விதத்துல உரிமையோடு கேட்கிறேன், இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை மகளிர் சகோதரிகள் எல்லாரும் வருகை தந்தக்கூடிய வேலையில உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நீங்கள் அனைவரும் 4ஆம் எண்ணில வந்து டாக்டர் ஜெ ஜெயவர்தன் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் கிட்டத்தட்ட 18 நாளா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் கத்துறேன், ஏன்னா சவுண்ட் அதிகமா இருக்கு. அவர் சவுண்ட் கொஞ்சம் உள் வாங்கிச்சு. இருந்தாலும் எவ்வளவு தன்மையா அழகா பாசமா உங்ககிட்ட அன்போடு உரிமையோடு கேட்கிறாரு. நம்ம வீட்டு பிள்ளை ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்துல வர இருக்கின்ற 19ஆம் தேதி காலை 7 மணிக்கு 4வது பட்டன் இரட்டை உங்களை செலுத்த வேண்டும், செலுத்த வேண்டும். அன்போடு என்னோட சார்பாகவும் வார்டு உறுப்பினர் சார்பாக மாவட்ட கழகத்தின் சார்பாக யாரோ சார்பாக உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்ளும். நிச்சயமாக உங்களுடைய வாக்கு அவருடைய வெற்றிக்கு பெரும் உறுதுணையாக இருக்கும் என்பதில் எங்களுக்கு எல்லளவு சந்தேகம் இல்லை. உங்களுடைய வாக்கு, உங்களுடைய வாக்கு, உங்களுடைய வாக்கு. நன்றி, நன்றி, நன்றி.